இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குமா?
விஜய் சொல்கிற கை காட்டுற நபருக்கு ஓட்டு வாங்க வைக்க விஜயால் முடியுமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி.
மக்களிடையே இருந்த ஒரு பெரிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிப்பார்?
கடைசியாக அந்த மதுரையில் நடந்த மாநாட்டிலே வந்து ரேம்ப் வாக் முடிஞ்சதுக்கப்புறமே பாதி பேர் எந்திச்சு போயிட்டாங்க. க்ரௌட் புல்லிங் அந்த ஆரா இருக்குல்ல ஒரு ஆக்டராக, ஸோ அதுக்காக வந்த வர்ற கூட்டம் தான் வந்து இப்போதைக்கு வந்து அதிகம். அவர் வந்து மக்கள் அபிமானம் உள்ள தலைவர்களை தம் வசம் வச்சுக்கிட்டது மூலமாக மக்களை வெளியில் இழுக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறாரு.
இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மேன் ஆர்மியாக தான் வந்து தவெக கட்சியில் அவர் செயல்பட்டு இருக்காரு.
விஜய் வந்து என்ன ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறாருன்னா, அம்மையார் ஜெயலலிதா ஃபார்முலா யூஸ் பண்ணுறாரு.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய தேர்தல் பயணத்தை வந்து தொடங்கின நாள் முதல்ல இருந்தே மக்களிடையே இருந்த ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, அவருடைய தேர்தல் பிரச்சாரம் எப்போ தொடங்கும், எங்கே தொடங்கும்ன்றது தான். அதுக்கான பதில் இன்னைக்கு திருச்சியில் கிடைச்சிருக்கு. இதை பற்றி நம்மளோட தொடர்ந்து பேச இருக்கிறார் மாதவன் அவர்கள். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கேஷவ்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின நாள் முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா வந்து மக்களிடையே இருந்த ஒரு பெரிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிப்பார், அவரோட தேர்தல் முறைகள் வந்து எப்படி இருக்கும், அடுத்தடுத்த கட்டம் எப்படி நகருவார் அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து மக்களிடையும் சரி பல எதிர்கட்சிகளிடையும் சரி நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருந்துச்சு. அதுக்கான ஆன்சர் வந்து திருச்சியிலேருந்து அவர் கொடுக்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச மக்கள்கிட்ட எதிர்பார்ப்புங்கிறது எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அவர் கடைசியாக அந்த மதுரையில் நடந்த மாநாட்டிலே வந்து ரேம்ப் வாக் முடிஞ்சதுக்கப்புறமே பாதி பேர் எந்திச்சு போயிட்டாங்க. ஸோ வந்து பெருசாக எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாருன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ காமனாக வந்து அவர் டார்கெட்டடாக வந்து பர்டிகுலராக வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேவையும் சென்ட்ரலில் வந்து பிஜேபியும் வந்து ஒரு டார்கெட் பண்ணுறாரு. ஸோ இதே தான் இன்றைக்கும் பேச போகிறாரு.
ம். ம்.
அதை தாண்டி ஒரு ப்ரொவகேட்டிவாக வந்து ஏதாவது இது வரைக்கும் அந்த அறிவிப்புகளும் வரல. ஸோ வந்து அதுக்கு அந்த மாதிரி புதுசாக ஏதாவது பேசினாருன்னா அவரோட அந்த பொலிட்டிக்கல் என்ட்ரன்ஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மாசான ஒரு வரவேற்பு இருக்கும். இல்லை அப்படின்னா இது மற்ற அந்த ரெண்டு மாநாடுகள் மாதிரியான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டோட ஒரு மையப்பகுதி தான் வந்து திருச்சினே கூட சொல்லலாம். திருச்சியில் திருச்சியோட மையப்பகுதியாக தான் வந்து அந்த மரக்கடைன்ற ஒரு பகுதியும் இருக்குது. குறிப்பாக திருச்சியில் அந்த மரக்கடை பகுதியை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான அந்த ரீசன் என்னவா இருந்திருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, பெருசாக ஸ்ட்ராட்டஜிக் பிளான்லாம் ஒன்றும் கிடையாது. சத்திரம் கேட்டாங்க, சத்திரத்துக்குலாம் வரக்கூடாது தம்பி, கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொன்னதுனால அவங்க மரக்கடைக்கு மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு அங்கேருந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து டுவர்ட்ஸ் அந்த டிவிஎஸ் டோல்கேட்டு, டோல்கேட்லேருந்து இப்போ வர்றதுக்கு ஈஸி. அங்கேருந்து அதே அந்த இடத்துல மரக்கடையிலேருந்து சென்னை பைபாஸ் பிடிக்கிறதும் ஈஸி. ஸோ அதனால தான் வந்து ஒதுக்குனாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி பெரிய அளவில் காரணம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்க அந்த மரக்கடை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் அவர் கவர் பண்ணி முடிக்கிறதுக்கே காலையில் பத்து மணிலேருந்து இரண்டரை மணி கிட்ட ஆயிருக்கு.
அப்படின்றப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு எட்டு கிலோமீட்டருக்கே வந்து மக்களோட அலை வெள்ளத்தில் வந்து அவருக்கு வந்து அந்த ஸ்பாட்டை ரீச் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. மொத்த திருச்சியே வந்து ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்றது தான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்படி இருக்கப்போ இது எல்லாத்துமே வந்து ரசிகர்கள்னு சொல்கிறதா இல்லை வந்து தொண்டர்கள்னு சொல்கிறதா, எப்படி இதை பார்க்கலாம்?
அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ரசிகர்களா தொண்டர்களான்னு தெரியும். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி மக்கள் உள்ளத்தில் நீந்தி வந்தாருன்னுலாம் சொன்னீங்கல்ல, அது வந்து ஒரு பார்க்க போனால் வந்து விதிமீறல். அது இருபத்தி மூணு கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
இவ்வளோ பேர் தான் வரணும், கர்ப்பிணிகள் வரக்கூடாது, குழந்தைகளை கூட்டு வரக்கூடாதுங்கிறாங்க. விஜயோட வாகனத்துக்கு பின்னாடி அஞ்சு வாகனம் தான் வரணும்னு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருபத்தி மூணு விதிமுறைகளையும் கொடுத்து இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒப்புதலும் கொடுத்து தவாக்கிலேருந்து வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மீ இதை வந்து அவங்க மீறி இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இல்லை அப்படின்னா இது போக வந்து தவெக தலைவர் வந்து ஒரு தன்னோட த தொண்டர்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாரு, ஒரு பன்னெண்டு நிபந்தனைகள் கொடுக்குறாரு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு. அதையுமே அவங்க தொண்டர்கள் வந்து மீறிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று, விஜயால் தன்னோட தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த விஷயத்தை அப்படி எடுத்துக்கணும்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா இதை வேணும்னே ஒரு பிளான் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து போலீஸ் வந்து அடக்குறாங்கன்னு வைங்களேன்.
ஓகே. ம்.
இப்போது இப்போ பத்து டு பத்தரை தான் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, இதை தாண்டி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா எங்களை வந்து ஒடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வந்து விஜய் சைடு வந்து வைப்பாங்க. ஸோ ரெண்டு சைடுமே வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் தான்.
இல்லை, ஏற்கனவே வந்து விஜய் தரப்புலேருந்து வந்து திமுக வந்து எங்களுக்கு பல நெருக்கடிகள் வந்து தராங்க பல விதத்தில்.
என்ன நெருக்கடி கொடுத்தாங்க?
குறிப்பாக வந்து இந்த மாதிரி பர்மிஷன் கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து நிறைய எங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காரணம் திமுக ஒரு முக்கிய ரீசனாக இருக்குது.
அதாவது நீங்கள் மரக்கடையில் வச்சே உங்களுக்கு போய் சேர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகுது. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் முன்ன முன்ன பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
போயிருக்கேன்.
சென் திருச்சியோட சென்ட்ரு இப்போயே வந்து அந்த வெளியில் அவுட்கஸ் போகிறவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பைபாஸில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பைபாஸில் இருக்கவங்களுக்கே
நீங்கள் சத்திரத்தில் வச்சிருந்தீங்கன்னு வைங்களேன், முடிஞ்சது கதை திருச்சி.
அரசியல் கட்சி கூட்டம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கூட்டம் கூடுறது வந்து ஒரு காமனான விஷயம்தான். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா எடப்பாடியார் வந்து ஒரு பக்கம் வந்து அவர் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அவருக்கும் கூட்டம் சேருது அப்படின்றப்போ அந்த ஒரு கூட்டத்துக்கும் இப்போ தவெக சார்பாக விஜய்க்கு சேர்ந்திருக்க இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி பார்க்கலாம்?
ஃபஸ்ட்டு என்னென்னா, விஜயோட அந்த ஒரு க்ரௌட் புல்லிங் அந்த ஆரா இருக்குல்ல ஒரு ஆக்டராக, ஸோ அதுக்காக வந்த வர்ற கூட்டம் தான் வந்து இப்போதைக்கு வந்து அதிகம். ஸோ அதெல்லாம் வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து அவர் எந்த மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட போகிறாரு, பொலிட்டிக்கலாக அவரோட ஸ்டாண்ட் என்னங்கிறது வந்து நேரம் வரைக்கும் கிளியர் கட்டாக தெரியல. ஸோ இது அதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. விஜய் பேசுகிறத கேட்கறதுக்காக போய் வர்றாங்களா அப்படின்னா இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஸோ வந்து it's too early to judge தான்.
ஆனால் தவெக தொண்டர்கள் சைடில் பார்த்துக்கிட்டோன்னா வந்து அவங்க சொல்கிற விஷயம்லாம் எப்படி இருக்குன்னா, இது நாங்கள் வந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு வந்து சேர்ந்த கூட்டம் இல்லை, இது தானாக சேர்ந்த கூட்டம், எங்கள் தளபதிக்காக சேர்ந்த கூட்டம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லும் போது அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அது எல்லாரும் தான் சொல்லுவாங்க. இப்போ ஈவன் பாஜக தொண்டர்கள் கூட தான் அது சொல்லுவாங்க, நாங்கள் வந்து தேசத்துக்காக ஒன்று சேர்ந்துருக்கிறோம், நீங்கள் எதுக்குனாலும் ஒன்று சேருங்க, அது பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு கொடுத்த டயத்தில் மட்டும் ஒன்று சேருங்க, அதுதான் வந்து போலீஸ் சைடில் வைக்கிறாங்க. அதுவே நீங்கள் பண்ண மாட்டீங்களே. நீங்கள் வந்து குவார்ட்டருக்காகவோ பிரியாணிக்காகவோ வரல, சரி உங்கள் தலைவருக்காக வந்திருக்கீங்க, சொன்ன நேரத்துக்காவது வரணும்ல.
அதுதானே இங்கே பிரைமரி இஷ்யூவே, அதானே இங்கே நடந்துட்டு இருக்கு.
கூட்டம் வந்து இந்த மாதிரி அதிகமாக விஜய்க்காக கூடுவாங்கன்றது வந்து போலீஸ்க்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க. அப்படின்றப்போ
இல்லைங்க, அதுக்கு தான் இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் போடும்போதே நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி எங்களை வந்து ஒடுக்க பார்க்குறாங்க, தாவேக்காக்கு மட்டும் இவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் சொன்னீங்க. சரி, இதை வந்து ஒரு இப்போ இன்றைக்கி வந்து திருச்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் க்ரௌடு வந்துருச்சு. சரி, அடுத்த ஏரியா அடுத்த ஒரு சிட்டிக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, அங்கே யோசிப்பாங்களா மாட்டாங்களா? இருபத்தி மூணு கண்டிஷன் கொடுத்து திருச்சியிலே இந்த நிலைமை.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் இந்த கண்டிஷனை தளர்த்த முடியாது, இன்னும் வந்து டைட்டன் தான் பண்ணுவாங்க.
டைட் ஆக்சுவலாக பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ அடுத்த வாரம் அடுத்த சனிக்கிழமை நடக்க போகிற அந்த நாகையில் நடக்க போகிற அந்த இதுக்கு வந்து போலீஸ் சைடில் வந்து பர்மிஷன் வந்து இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க.
ம் கொடுக்கல. ஆமாம், இப்போது காலையிலேருந்து வந்து அந்த வெயிலில் வந்து இருக்கிறாங்க. இப்போது சப் இப்போது ஏற்கனவே நடந்த பாரப்பட்டியில் நடந்த இதுலேயுமே வந்து ஒரு இளைஞர் மரணம் அடைஞ்சது. இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து டிவிகேக்கு அகேன்ஸ்டாக வைக்கப்படுது, அந்த க்ரௌடை வந்து சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் கெரியரை தான் வந்து ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் நிறுத்தும்ல.
ஏன்னா ஏற்கனவே இப்போ செய்தியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே வந்து மக்கள் வந்து காத்திருந்து அந்த வெயில் தாங்க முடியாமல் பல பெண்கள்லாம் வந்து மயக்கம் போட்டு விழுற மாதிரியான காட்சியெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
ஆனால் அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து விஜயை தான் வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்குன்றீங்களா?
இல்லை இல்லை, ஒன்று என்னென்னா தனிநபராக விஜய் மேலே வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கிறது வேற. இன்னொன்று, ஒரு கட்சியோட தலைவருங்கிற அவருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும், அவரோட சிந்தனை வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் அந்த கட்சியில் இருக்கிற அடிப்படை தொண்டனும் சிந்திப்பாங்கிறது தப்பு. அவர் அந்த தொண்டன் அதே கட்சியில் இருந்தால் கூட விஜய் மாதிரியே சிந்திக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் வந்து ஒரு சாதாரண வந்து ஒரு ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு சினிமாவை பார்த்து அப்படி வளர்ந்த ஒரு இதுலேருந்து தான் வந்திருப்பார். ஸோ விஜய்க்கு இருக்கிற மெச்சூரிட்டியோ இல்லை வந்து அதுக்கு விஜய்க்கு கீழே இருக்கிற பொதுச் செயலாளர்களுக்கு இருக்கிறோ அந்த மெச்சூரிட்டியோ கூட கீழே இருக்கவங்களுக்கு இருக்காது. ஸோ அந்த விஜய் சொல்கிற மாதிரி அந்த இராணுவ கட்டுப்பாடோடு இதை நம்ம நடத்தணும், இராணுவ கட்டுப்பாடெலாம் ஒன்றும் இல்லைங்க, கட்டுப்பாடே இல்லைங்க. ஸோ அதனால் இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இனிஷியல் பிச்சு. ஸோ இதிலே வந்து அவங்க தடுமாறி இருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்க வரப்போகிற கூட்டங்களில் வந்து ரெக்டிஃபை பண்ணால் மட்டும்தான் போலீஸ் சைடில் இருந்தும் அவங்களுக்கான அனுமதிங்கிறது வந்து ஈஸியாக வந்து கிராண்ட் பண்ணுவாங்க.
அதிமுகவிலேருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருந்தார், மதிமுகவிலேருந்து மல்லை சத்யா, அப்புறம் பாமகவிலேருந்து அன்புமணி ராமதாஸ். இப்படி இந்த மூணு பேர் வந்து ஒரு பெரிய லெவலான கட்சி அதுகள். ஆனால் வந்து அந்த பெரிய லெவல் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க இவங்க. ஸோ ஃப்யூச்சரில் இவங்க விஜயோட கை கோர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் எதனா இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட் திங் என்னென்னா, விஜய்க்கான அந்த ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது, சரியா? அதை வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது. இன்னொன்று என்னென்னா, விஜயோட பலம் தெரிகிற வரைக்கும் தான் விஜயோட அந்த மவுசும் இருக்கும். அவருக்கான அந்த சீட் கேப்பபிலிட்டி இவ்வளோ தான் அப்படின்னு தெரிஞ்சது தான் அவங்கள எந்த அளவுக்கு வந்து அணுக முடியும் அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு முதலமைச்சர் வேட்பாளராக வந்து அன்புமணி ராமதாஸ் அறிவித்து அவங்க வந்து த்ரூ தமிழ்நாட்டுக்கு எது நடத்துனாங்க. ஸோ ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மல்லை சத்யா பிரிஞ்சது மாதிரி கிடையாது, பாமகலேருந்து அன்புமணி நீக்கப்பட்டது. ரெண்டும் வேறு வேறு சினாரியோ. அதே மாதிரி தான் வந்து ஏடிஎம்கேல வந்து செங்கோட்டையன் இது பண்ணதும்.
இதில் மல்லை சத்யாலாம் வந்து தீவிரமான வந்து திராவிட இயக்க பின்புலம் கொண்டவர். அதே மாதிரி இந்த சைடு பாமகவில் வந்து பாமக யாருக்கு அப்படிங்கிற ஒரு போட்டி வரப்போகுது அடுத்து. ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணிக்கும் இடையில வந்து அப்படி ஒரு போட்டி வரப்போகுது. ஸோ வந்து அவங்க விஜய் கூட வருவாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா விஜய் வந்து தன்னை வந்து ஆல்ரெடி முன்னிறுத்திட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிட்டார். நீங்கள் பார்க்க போனீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் ஆல்ரெடி வந்து சீனியர், எலெக்ஷன் வைஸை கம்பேர் பண்ணும்போது விஜயை விட சீனியர். அவர் வந்து இதை ஒத்துப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, மல்லை சத்யா வந்து நமக்கு அளித்த நேர்காணல்களே வந்து எனக்கு அப்படி வர ஒரு எண்ணம் கிடையாது அப்படின்ட்டு அவர் வந்து தெளிவுபடுத்திட்டார். செங்கோட்டையன் வந்து ஒரு காலம் அதிமுக விட்டு வெளில வர்ற ஒரு கிடையாது. அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே வந்து அதிமுகவில் இருந்தவர். தொடர்ந்து கொங்கு மண்டலத்தில் வந்து வெற்றி பெற்றவர். அதிமுகவோட ஜெயிக்கிற குதிரைகளில் செங்கோட்டையன் ஒரு ஆள். ஸோ அவ்வளோ சீக்கிரம் கிடையாது அந்த மாதிரியான ஒரு ஜெயின் ஃபிகரை வந்து விஜய் இழுக்கிறதுக்கு. விஜய் அந்த மாதிரி ஆளுங்களை விஜய் இழுக்கிறதா இருந்தால் இன்னும் தீவிரமான வந்து அவரோட என்ன சொல்கிறது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து அவர் பண்ண தயாராக இருக்கணும். அவங்கள வந்து புல் பண்ணுறதுக்கான ஒரு ஏதாவது ஒரு ட்ரம்ப் கார்டை வந்து விஜய் யூஸ் பண்ணணும். பார்ப்போம் என்ன பண்ண போகிறாரு.
அப்படி தானே வந்து மதுரை மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடையோட முகப்பில் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா மற்றும் எம்ஜிஆரோட புகைப்படத்தை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அதே புகைப்படத்தை தான் வந்து இப்போது விஜய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த கேரவனில் கூட வந்து அதே புகைப்படத்தை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்போ அந்த சைன் எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது ஆக்சுவலாக?
இல்லை, அவங்களுக்கு வந்து கொள்கை தலைவர்கள் யாருங்கிறதுலே குழப்பம் இருக்கும்னு தான் தெரியுது எனக்கு. இப்போ ஆல்ரெடி வந்து வரிசைக்கு ஃபோட்டோ கொடுத்துருந்தாங்கல்ல, யார் யார் ஃபோட்டோ இருக்குது அவங்களோட கொள்கை தலைவர்களில்?
ம் ம் பெரியார், எம்ஜிஆர் இப்போ புதுசாக வந்திருக்காரு, அஞ்சலை அம்மாள், நிறைய பேர் மொத்தமாக அது வச்சுருந்தாரு.
பெரியார் இருக்கார், ஆ ஆ இருக்காங்க. ஸோ வந்து என்னென்னா திடீர்னு அதில் வந்து எம்ஜிஆர் என்ட்ரி உள்ளே இருக்குது. ஸோ எம்ஜிஆரோட அந்த ஒரு ஒரு மாசான அந்த கரிஸ்மேட்டிக்கான வந்து ஒரு லீடர்ஷிப்பை வந்து தனக்கான ஒரு இதுவாக வந்து விஜய் வந்து பயன்படுத்திக்க நினைக்கிறார். ஸோ இதுக்கு வந்து நார்மலாக பொங்க வேண்டியவர்கள் வந்து அதிமுக காரங்க தான் வந்து இதுக்கு பொங்கணும். ஆனால் வந்து அவங்க அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் பேசலை. இன்ஃபேக்ட் என்னென்னா எம்ஜிஆருங்கிற ஒரு தனிநபரை வந்து யாருனாலும் வந்து சொல்லலாம். அவர் வந்து தமிழ்நாட்டோட சிஎம்மாக இருந்தவர், யாருனாலும் வந்து கோட் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா நீங்கள் ஆல்ரெடி தான் நீங்கள் சொல்லலை. ஸோ எலெக்ஷன் நெருங்க போகிற சமயத்து சமயத்தில் வந்து நீங்கள் எம்ஜிஆர் ஆட்சியை தான் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே அது ஒரு ஒரு நாட் மாதிரி இருக்குல்ல. இப்போ திடீர்னு எங்கேருந்து எம்ஜிஆர் வந்தார்? மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் தான் திடீர்னு எம்ஜிஆர் உள்ளே வர்றாரு. ஸோ வந்து அது வந்து ஏடிஎம்கே விசஸ் டிவிகே அப்படிங்கிற ஒரு டிபேட்டில் தான் அதை பேசணும்.
விஜயோட முதல் மாநாட்டிலையும் சரி, இல்லை இரண்டாவது மாநாட்டிலையும் சரி, எல்லா கட்சியை பற்றியுமே ஆல்மோஸ்ட் வந்து பேசிட்டாரு. அதில் குறிப்பாக ஒரு சில கட்சிகளை பற்றி இன்னும் அவர் பேசலை வெளிப்படையாக. வெளிப்படையாக பேசினார் பார்த்தீங்கன்னா திமுகவை பற்றி பேசிட்டார், பாஜகவை பற்றி பேசிட்டார். இப்போ ரெண்டாவது மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை பற்றியும் பேசியிருந்தார். லைட்டாக விஜயகாந்தையும் போயிட்டு டச் பண்ணிட்டு தான் வந்தார்.
இதில் குறிப்பாக ஒரு பேசப்படாத ஒன்று பார்த்தீங்கன்னா பாமக. ஏன்னா இப்போ பாமக கட்சியில் வந்து ஒரு பெரிய குழப்பம் தான் போயிட்டுருக்கு தந்தை மகனிடையே.
இல்லை, ஒன்று என்னென்னா இப்போ பாமகலே வந்து இருக்கிறவங்க எந்த சைடு இருக்காங்கங்கிறது தெரியல. பாமக இருக்கவங்களுக்கே தெரியல அவர் வந்து பெரிய ஐயா பக்கம் இருக்கிறாங்களா சின்ன ஐயா பக்கம் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து அதில் கை வைக்க வேண்டாம் அப்படின்னு மேபி விஜய் நினச்சிருக்கலாம். விஜய்க்கு வந்து என்னென்னா அந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரையும் உள்ளடக்கிய அரசியல், அதாவது பொருளாதார ரீதியாகவோ இல்லை சமூக ரீதியாகவோ அனைத்து தரப்பு மக்களையும் வந்து ஒன்று திரட்டுற ஒரு அரசியல் தான் வந்து ஒரு பெஸ்ட்டான வந்து ஒரு டூல் ஒரு சொசைட்டியை வந்து எம்பவர்மெண்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் விஜய் வந்து இதை டாப் டவுன் ஆர்டரில் பண்ணுறாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு சைடு எம்ஜிஆர் இழுத்துக்கிறாரு, ஒரு சைடு வந்து விஜயகாந்த் இழுத்துக்கிறாரு. இப்படி இது ஒரு இன்க்ளூசிவாக அவர் நினைக்கிறாரா அப்படிங்கிறதே தெரியல. இப்போ அவர் வந்து அவரோட ஃபோக்கஸ் வந்து மக்கள்கிட்ட தானே இருக்கணும். அவர் வந்து மக்கள் அபிமானம் உள்ள தலைவர்களை தாம் வசம் வச்சுக்கிட்டது மூலமாக மக்களை வெளியில் இழுக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறாரு. ஸோ இந்த இந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கணும்.
விஜய் வந்து என்னதான் வந்து இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணாலுமே கூட இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மேன் ஆர்மியாக தான் வந்து தவெக கட்சியில் அவர் செயல்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இப்போ மற்ற கட்சிகள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு திமுக எடுத்துக்கிட்டோம்னா வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வந்து கவர் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு பக்கம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் போகலாம், இன்னொரு சைடு வந்து உதயநிதி போகலாம், இன்னொரு சைடு கனிமொழி போகலாம். இந்த மாதிரி பிரித்து போகிறதுக்கு ஒரு ஒரு ஃபேம், நல்ல ஃபேம் இருக்குது. ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க மற்ற கட்சிகளில். ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் விஜய்ன்ற அந்த ஒரு முகம் மட்டும்தான், விஜய்ன்ற அந்த ஒரு முகம் மட்டும்தான்.
தலைவர்களே இல்லைங்கிறீங்களா? ஏங்க விஜய்னு ஒரு மட்டும்தான் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் யாருங்க நிறுத்துவீங்க?
அவருமே ரெண்டா
அவர் சொன்ன மாதிரி விஜயவே நிறுத்துவீங்களா?
இரண்டாவது மாநாட்டிலையும் வந்து விஜய் வந்து அப்படிதானே சொல்லியிருந்தார் கிட்டத்தட்ட.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போது விஜயே வந்து மதுரை தெற்குக்கும் போவார், விஜயே வந்து திருச்சிக்கும் வருவார், போயிடுவார். சரி, யாரை நிறுத்துவீங்கன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, நான் இப்போ அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, அங்கங்கே வந்து மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க தாவேக்கால.
ஆ
ஆனால்
ஏங்க நீங்கள் என்னங்க பண்ணீங்க? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பனையூர் ஆஃபீஸுக்கு வர வச்சு கூட்டம்லாம் போட்டு பிரியாணிலாம் போட்டு அனுப்புனீங்களா இல்லையா? மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் கூட்டினீங்கல்ல. இப்போ நார்மலாக ஒரு பொதுக்கூட்டம்னு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா மதுரையில் வந்து கூப்பிட்டு வச்சு கௌரவப்படுத்துவாங்க பொதுக்கூட்டம் நடத்துகிற இடத்துல, இவர் தான் வந்து மாவட்ட செயலாளர்கள். இன்னொன்று என்னென்னா, இப்போ நீங்கள் திருச்சி மாதிரியான ஒரு ஏரியாவுக்கு வர்றீங்க அப்படின்னா தாவேக்கால இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலர், திருச்சி மாவட்ட செயலர் யார், அவரை அவரை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்போ தான் அவரோட வாய்ஸாக வந்து அவர் அங்கே பிரதிபலிக்க முடியும். இது ஒரு பேசிக்கான ஸ்ட்ரக்சரில். இப்போது தவெகவோட திருச்சி மண்டலத்துக்கு பொறுப்பாளர் யார் எனக்கும் தெரியாது. அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். திருப்பி திருப்பி விஜய் வந்து என்ன ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறாருன்னா, அம்மையார் ஜெயலலிதா ஃபார்முலா யூஸ் பண்ணுறாரு. ஒரே ஃபேஸ். ஏடிஎம்கேனா எப்படி அம்மையார் ஜெயலலிதா மட்டும் ஒரே ஃபேஸாக இருந்தாங்களோ, தாவேக்காக்கும் ஒரே ஆளாக அவர் வந்து அவரோட ஃபேஸாக மட்டும்தான் இருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருக்கு அடுத்து தான் வந்து ஜெயலலிதா அப்படி ஒரு பொசிஷனுக்கு வந்தாங்க.
அந்த ஒரு லெகசியை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணாங்க. நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு பரப்புரையவே தொடங்குறீங்க. ஸோ இது என்ன சொல்கிறது, ரொம்ப ஏர்லியாகவே வந்து அப்படியான ஒரு ராஜாங்கத்தை வந்து Rome was built in single டேங்கிற மாதிரி வந்து அப்படி ஒரு இதை வந்து ஒரே நாளில் பண்ணிட முடியாது. அந்த மக்களுக்கு பரிச்சயமான முகங்கள் வந்து தெரியணும். ஸோ அதை வந்து திருப்பி திருப்பி வந்து விஜய் வந்து அந்த இடத்த தடுமாறுறாரோ அப்படிங்கிற கேள்வி தான் வந்து நிறைய பேருக்கு இருக்குது.
அதிமுக இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து தவெக வந்து இரண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் அதிமுக எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு, இப்போ ஏன்னா செங்கோட்டையனோட கருத்து வந்து என்னென்னா எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு ஒன்றா செயல்படணும் அப்படின்றது தான் இருக்குது. அப்படின்றப்போ எல்லாரும் சப்போஸ் வந்து ஒன்றா இணைஞ்சு செயல்பட தொடங்கினாங்க அப்படின்னா அதிமுக மூலயமா தவெக டவுன் ஆக வாய்ப்பு இருக்கா?
முதல்ல செங்கோட்டையனே திருப்பி அவர் உள்ளே சேர்ப்பாரா அப்படிங்கிறது தெரியல. செங்கோட்டையன் வந்து எப்படி மற்றவங்களை ஒன்று சேர்த்து அவரே ஒன்று சேர போகிறாரான்னு தெரியல. எடப்பாடி எந்த காலத்துலேயும் வந்து ஓபிஎஸ் அவர்களையோ டிடிவி அவர்களையோ சசிகலா அவர்களையோ திருப்பி ஏற்றுக்கிற ஆள் கிடையாது. செங்கோட்டையனே அவர் திருப்பி உள்ளர இது பண்ணி பழைய மாதிரி வருமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து அந்த டாபிக் வந்து அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மேபி அதுக்கு ரிவர்ஸாக வந்து அங்கேருந்து வந்தவங்க மேபி வந்து ஃப்யூச்சரை பார்த்துட்டு வந்து இல்லைன்னா எலெக்ஷன் சமயத்தில் வந்து மேபி கட்சிகள் மாறலாம், வேறு வேறு கட்சிகளுக்கு போகலாம். அப்போது விஜய்க்கும் சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து அது நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் சொல்கிறபடி இதுக்கு அப்படி நேர்மாறாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கரூரில் நடக்க போகிற அந்த முப்பெரும் விழாக்காக வந்து தொண்டர்களுக்காக வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதில் மென்ஷன் பண்ணி ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, பழைய எதிரிகளும் சரி புதிய எதிரிகளும் சரி திமுகவை எந்த கொம்பனாலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்ற பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த பழைய எதிரிகள் யார், அந்த புது எதிரிகள் யார், அந்த புது எதிரிகளை தவெகவை தான் மென்ஷன் பண்ணுறாரா?
இல்லை, இதுக்கு உங்களுக்கு பதில் தெரியும்னு எனக்கும் தெரியும். பொலிட்டிக்கலில் அது ஒரு நார்மலான ஒரு ஸ்டாண்ட். இது இப்போது புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தவங்களை வந்து எதிர்கட்சி தானே அது, அவங்களோட கொள்கைக்கு எதிராக நிற்க போகிறாங்க, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் நிற்க போகிறாங்க. ஸோ அது வந்து பொலிட்டிக்கல் இதுதான், எதிரிகள் தான். அதை வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்க தேவை கிடையாது. புதிய பழைய எதிரிகள்னு ஒரே ஒரு கொடை அந்த ரெண்டு இதுக்குள்ளே மார்ஜினுக்குள்ளார வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். அந்த இந்தியா கூட்டணி தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் வந்து அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். ஸோ வந்து அது வந்து காலங்காலமாக திமுக பண்ணுற ஒரு சொல்கிறது ஒரு யுக்தின்னு சொல்லலாம். தன்னோட அந்த எழுத்துக்களில் வந்து தொண்டர்களை வந்து சோர்வடையாமல் வச்சுக்கிட்டே இருக்குது. அந்த கலைஞர் காலத்துலேருந்து நெடுஞ்செழியன் காலத்துலேருந்தே வந்து அந்த டாக்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதோட மரபுப்படி வந்ததாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி பெருசாக அளவில் வந்து இருக்கும்னு நினை இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
விஜய் அவர்கள் வந்து அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த மாவட்டங்களில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கண்டினியூ பண்ண போகிறாரு. அப்படின்றப்போ இது வந்து அவருக்கு வந்து அவரோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குமா? எப்படி இது பார்க்கலாம் நம்ம?
ஸ்ட்ரென்த்து கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம எப்போ இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. முதல்ல வந்து அவர் வந்து ரிஜிஸ்டர் ஆகியிருக்கார். தவெக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து போட்டியிடுது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கு.
தவெகவோட திண்டுக்கல் சட்டமன்ற தே தேர்தலுக்கு போட்டியிட போகிறது யார்? அந்த கேள்வி இருக்குல்ல. இந்த தொகுதியில் அவர் நிற்க போகிறாரு. விஜய் நின்னா ஓட்டு விழுகிறது வேற, விஜய் கை காட்டுற ஆளுக்கு ஓட்டு விழுகிறது வேற. விஜயால் ஓட்டு வாங்க முடியும், விஜய் சொல்கிற கை காட்டுற நபருக்கு ஓட்டு வாங்க வைக்க விஜயால் முடியுமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. ரெண்டு மாநாடு நடத்திட்டீங்க, பரப்புரைக்கு வந்துட்டீங்க, கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சா, சரிங்களா?
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
நீங்கள் வேட்பாளர் அறிவிக்கிறதெல்லாம் கடைசி க நேரத்தில் நடக்க வேண்டியது, சரிங்களா? அதுக்கெல்லாம் வேண்டாம். ஆனால் வந்து இப்போது இந்த மண்டலத்துக்கு வந்து இவர் தான் பொறுப்பாளர்னு தெரிஞ்சால் தான் விஜயோட ஒரு ஒரு என்ன சொல்ற ரெப்ரசன்டேட்டிவாக வந்து அவங்க அங்கே வந்து ஃபங்க்ஷன் ஆக முடியும். அந்த அதிகார பரவலுங்கிறது வந்து அப்படி தான் வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே நடக்கணும். விஜய் மட்டுமே ஒரு ஹப்பாக இருந்தார் அப்படின்னா எல்லா இடங்கள்லையுமே விஜயோட பர்மிஷன் இருந்துகிட்டே இருக்கணும். இந்த ம மதுரையில் ஒரு பிரச்சனைனா அது விஜய்க்கு ஒரு கன்சர்ன் இருக்கணும், திருச்சியிலேனா விஜய் ஒரு கன்சர்ன் இருக்கணும். இந்த மாதிரி தான் வந்து விஜய் வந்து தன்னோட கட்சியை வந்து நிர்வகிக்க போகிறாரா? அப்போ அதுக்குள்ளார வந்து மக்களாட்சி கிடையாது. எல்லாருக்குமான அரசியல் பேச போகிறேன்னு சொன்னவர் தானே விஜய். அப்போ கட்சி நிர்வாகிகளுக்கும் அது பொருந்தும் தானே. இப்போ கட்சிக்குள்ளே வந்து அதிகார ப பதிவு இல்லாமல் அந்த அதிகாரம் வந்து ஒற்றை ஆளாக வந்து விஜய் மட்டுமே எடுத்துக்குவார் அப்படின்னா இது எந்த வகையான வந்து ஒரு ஒரு டெமோக்ராட்டிக்கான பார்ட்டியாக இருக்கும்? அதுதான் வந்து தொடர்ந்து விஜய் மேலே வைக்கப்படக்கூடிய இல்லை வந்து தவெக மேலே வைக்கப்படக்கூடிய விமர்சனமாக இருக்குது. அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
பல விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம் மாதவன். தொடர்ந்து பார்ப்போம். விஜய் வந்து இன்னைக்கு திருச்சியில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காரு. தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்களில் எப்படி வந்து இருக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த மூவ் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு பேசும் பொருள் நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.